ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால், ஒரு அரசின் பிரதிநிதியாக அமைச்சரை அழைக்கிறார் என்று சொன்னால் அது கோரிக்கை இல்லாமல் இருக்காது என்பதை மாண்புமிகு முத்தமிழ் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அதுதான் இந்த இடத்துல எனக்கு மனதிலே பதிவாயிருக்கிறது. எனவே இங்கே பல்வேறு கோரிக்கை சொல்லியிருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் உங்கள் திரையுலகத்தை சார்ந்தவர். எனவே உங்களுடைய அரசு தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் திரையுலகத்தை சார்ந்தவர். அதே போல இப்பொழுது இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் உங்களோடு பயணித்தவர். எனவே அந்த வகையிலே என்னை பொறுத்தளவு ஒரு இங்கிருந்து நீங்கள் சொல்லக்கூடிய தகவலை, தரக்கூடிய கடிதத்தை அங்கே கொண்டே ஒப்படைப்பதுதான் என்னுடைய கடமையாக இருக்கும் என்று கருதுகிறேன். அது மட்டுமல்ல, காரணம் அதை சொல்வது ஏதோ என்னுடைய பொறுப்பை தட்டி கழிப்பதாக நீங்கள் தவறாக தவறாக நினைக்க வேண்டாம். அந்த அளவுக்கு உங்களுடைய சூழலை அறிந்தவர்களுடைய அரசுதான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது தான் இதை சூசகமாக நான் சொல்கிறேன். எனவே அந்த வகையிலே இந்த கோரிக்கையை பற்றி நான் ஏதோ அமைச்சராக வந்திருக்கிறேன், அதில் ஏதோ எனக்கு அதிலே ஒரு அச்சம் ஏற்படும், நிறைவேற்ற முடியுமா என்று என்கிற எண்ணம் துளியும் எனக்கு உருவாகவில்லை. நிச்சயமாக இதெல்லாம் நிறைவேற்றுவதற்கான மாண்புமிகு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் துணை முதல்வர் இருக்கிற பொழுது அது எனக்கு எந்த விதத்திலும் துளியும் அச்சம் ஏற்பட வாய்ப்பில்லை. உங்களோ அவர்களோடு அவர் என்ன சொல்கிறாரோ அதை செயல்படுத்துவதற்கும் அதே நேரத்தில் உங்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது என்று நான் நானும் தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் முதலில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில நம்முடைய அரசு மூலமாக நம்முடைய அன்புக்கினிய மாண்புமிகு முதலமைச்சர் பல்வேறு நிகழ்வுகளை செய்திருக்கிறோம். கடந்த காலத்தில் முத்தமிழ் கலைஞர் அவர்கள் முழுவதும் செய்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே இந்திய முழுவதும் பரவியுள்ள திரைப்பட தொழிலாளர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் ஒன்றிணைக்கும் பொருட்டாக சகோதரத்துவத்தையும் நட்புறவையும் வளர்க்கும் பொருட்டாக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இரண்டு இரண்டு அன்று அகில இந்திய திரைப்பட தொழிலாளர்கள் ஒருமைப்பாடு தினமாக கொண்டாடப்பட்டுள்ளது சிறப்புக்குரியது. கடந்த ஆண்டு கூட அழைத்தார்கள், எங்களால் வர இயலவில்லை. எனவே உரிமையோடு இன்னும் சொல்ல போனால் குரலை கொஞ்சம் ஓங்கியே ஒலித்தார் திரு செல்வமணி அவர்கள் என்பது எனக்கு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் அவர் கட்டளையிட்டார்கள். அந்த கட்டளை ஏற்று எந்த அளவுக்கு இயற்கை சூழ்நிலை உங்களுக்கு தெரியும், பாதித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் உடனடியாக நான் பொறு திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நீலகிரி மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சர் என்று உடனடியாக அங்கே செல்ல வேண்டும் உத்தரவிட்டிருக்காங்க. நிகழ்ச்சியை விரைந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை என்று சொன்னால் இன்னொரு அமைச்சர்களுடைய தொழிலாளர் துறை அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் கணேசருடைய பெயரும் போட்டிருந்தது. அவர் கலந்திருந்தால் கூட நான் தப்பித்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் இருவரும் வரவில்லை என்று சொன்னால் உங்களுடைய ஏக்கம் அங்கே உங்களுடைய ஏமாற்றம் ஆகிவிடும் என்கிற சூழ்நிலையில கலந்து கொண்டு விரைவாக செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. எனவேதான் விரைவாக கலந்து கொண்டு செல்கிறோம் என்று உத்தரவாதம் தந்திருந்தால் இங்கே நாம் வந்தோம். அந்த வகையில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பெப்சி அமைப்புக்கும் நெருங்கிய தொடர்பு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அது நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல கலை இயக்குநர் மற்றும் இசையமைப்பாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இன்றைக்கு இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள், எழுத்தாளர்கள், திரைப்படத்துறை சார்ந்த பல்வேறு பிரிவின் இருபத்தி மூணு சங்கங்கள் இணைந்து கூட்டமைப்பையே நம்முடைய பெப்சி என்று அழைக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக, ஒரு அமைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இத்தகைய பெருமைமிக்க பெப்சி அமைப்பின் நிகழ்ச்சியில நான் கலந்து கொள்வது, ஏதோ அங்கே முத்தூர் என்கிற ஒரு கிராமத்திலே பிறந்து எனக்கு இங்கே நம்முடைய முத்தமிழ் கலைஞருடைய ஆசியோடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த வாய்ப்பை தந்திருக்கிறார். அவருக்கும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர்களுக்கும் என்னுடைய தொகுதி மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லக்கூடியதாக நிச்சயமாக இருப்பேன் என்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திரைத்துறையின் tamilnadu அரசின் சார்பில் வழங்கப்பட்ட சலுகை மற்றும் திட்டங்கள் இங்கே ஒரு சில நான் குறிப்பிட விரும்புகிறேன். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் திரைப்படத்துறை மற்றும் சின்னத்திரையை சார்ந்த பல்வேறு பிரிவு தொழிலாளருக்கு செங்கல்பட்டு மாவட்டம் பையனூர்ல கலைஞர் நகரம் வீடு வீடு நகரம் என்கிற வகையில வீடுகள் மற்றும் படப்பிடிப்பு தளம் அமைக்க ஏறத்தாழ நூறு ஏக்கர் கடந்த முறையா முதலமைச்சர் வழங்கினார் என்று உங்களுக்கு தெரியும். இதில் பெப்சி தொழிலாளர் குடியிருப்புகள் கட்ட ஐம்பது ஏக்கர் நிலம், அந்த இடத்தை கூட நான் சமீபத்தில் பார்த்தேன். அந்த வகையில அது இடையில நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உத்தரவிட்டார். நம்முடைய மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர்கள் நானும் அதே போல நம்முடைய திரைப்பட திரையுலகத்தை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டார்கள். அங்கே அது சம்பந்தமாக தான் பேசியிருக்கிறோம். அது வருவாய்த்துறை தான் செய்ய வேண்டும், நாங்கள் தூண்டுகோலாக அதை செய்து முடிக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு அவர்கள் நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் அவர்களோடு இணைந்து அந்த சூழ்நிலையெல்லாம் எடுத்து சொன்னோம். நேரடியாக ஆய்வு கூட்டம் நடந்தது. உயரதிகாரிகள்லாம் கலந்து கொண்டார்கள். வருவாய்த்துறை செயலர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். எங்கள் துறையை சார்ந்த நம்முடைய துறையை சார்ந்த செயலர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று அதெல்லாம் ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருந்தால் அநேகமாக அது அமைச்சரவை வரை சென்று அதில் சில மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை. எனவே அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே போல பெப்சி ஸ்டுடியோ அமைக்க பதினஞ்சு ஏக்கர் நிலமும், தயாரிப்பாளருக்கு பத்து ஏக்கர் நிலமும், சின்னத்திரை கலைஞர்களுக்கு ஏழு ஏக்கர் நிலமும், நடிகர் சங்கத்திற்கு எட்டு ஏக்கர் நிலமும் வழங்கப்பட்டது. மீதமுள்ள நிலங்கள் சாலைக்காக ஒதுக்கீடு செய்து பொது பயன்பாட்டிற்காக அரசாணை பிறப்பிக்க மேற்கண்ட அரசாணையை புதுப்பித்து வழங்கக் கோரி பெப்சி சங்கம் அளித்த மனு குறித்தான் கடந்த நான்காம் தேதி அன்று மாண்புமிகு வருவாய் மன்ற அமைச்சர் அவர்கள், அதே போல வருவாய்த்துறை அதிகாரிகள் நாங்கள் கலந்து கொண்டோம். tamil திரையுலக வளர்ச்சியிலும் அதன் வாழ்விலும் பல்வேறு நிலைகளில் தங்கள் உழைப்பை நாளும் அளித்திடும் கலை உலகத்தினர் நலன்களுக்காகவும் சின்ன சின்னத்திரையினருக்காகவும் சேர்த்து திரைப்படத்துறையினர் நலவாரியம் ஒன்றினை புதிதாக இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் ஏற்படுத்தினார். திரைப்படத்துறை மற்றும் சின்னத்துறை சார்ந்த உறுப்பினர்களுக்கு இந்நலவாரியத்தின் மூலம் கடந்த நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு ஏறத்தாழ எழுநூத்தி ஐம்பது பயனாளிகளுக்கு நலவாரி உறுப்பினர்கள் இருபத்தி சுமார் இருபத்தி எட்டாயிரம் பேருக்கு கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, மகப்பேறு உதவித்தொகை போன்ற எண்ணற்ற நலத்திட்டங்கள் வாயிலாக சுமார் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளது.
திரைப்பட நலவாரியம் மூலம் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்ட போது கலைஞர் காப்பீட்டு திட்டம் இணைக்கப்பட்டது. அனைத்து திரைப்பட தொழிலாளர்களுக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தின் போது பல்வேறு காரணங்களால் கலைஞர் காப்பீட்டு திட்டம் தற்போது வழங்கப்படுவதில்லை என்று கூட குறிப்பிட்டீர்கள். எனவே பழைய முறைப்படியே அனைத்து தொழிலாளருக்கும் கலைஞர் காப்பீட்டு திட்டம் வழங்கப்பட வேண்டும் என்று FEFSI சங்கத்தின் மூலமாக மற்ற சங்கத்தின் மூலமாக கோரிக்கை வைக்கப்பட்டது. அதையும் பரிசீலித்து மக்கள் நல்வாழ்வுத்துறையோடு கலந்து பேசி நிச்சயமாக அதுக்கு விரைவில் நடவடிக்கை எடுத்து உங்கள் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு கிடைக்க உதவி கிடைக்கக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல திரைப்பட விருதுகள் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகுதான் அது நிலுவையில் இருந்த அந்த விருதுகளாக வழங்கப்பட்டது. ஏறத்தாழ மூன்று மணி நேரம் கலைவாணர் அரங்கில் அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதுல இன்னும் சொல்ல போனால் விருது கிடைத்தவர்களை கூட மறந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இனிமேல் அது எங்கே கிடைக்க போகிறது. ஆனால் அதையெல்லாம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அதை வழங்க வேண்டும் உத்தரவிட்டார்கள். அந்த வகையில திரைப்பட விருதுகள் கடந்த பத்தாண்டுகளாக நடத்தப்படாமல் இருந்தது. திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அன்று நடைபெற்ற திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையிலான சிறந்த சிறந்த திரைப்படையாளருக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என தயாரிப்பாளர் காசோலை மற்றும் சிறந்த நடிகர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கான விருதுகள் தலா ஐந்து பவுன் தங்கப் பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் கடந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முத்தமிழ் பேரவையிலே நடைபெற்றது. அவ்விழாவில் சிறந்த திரைப்படக்கான தயாரிப்பாளர் ஐந்து பேருக்கு காசோலையும் இருபத்தி ஒன்பது பேருக்கு தலா ஐந்து பவன் தங்கப் பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான tamilnadu திரைப்பட விருதுகள் மற்றும் பதினஞ்சு பதினாறாம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கல்வி ஆண்டுக்கான tamilnadu அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன மாணவர் விருதுகள் வழங்கும் பொருட்டு மாண்புமிகு ஓய்வு பெற்ற நீதியரசர் கே பி கே வாசிக்கப்பட்டது. திரைப்படத்துக்கு சம்பந்தப்பட்டவர் கொடுமுடி கே பி சுந்தராம் அவர்களுடைய நெருங்கிய உறவினர். அவர்தான் இன்றைக்கு அதை தலைவராக பொறுப்பேற்று அதை தேர்வு செய்து வருகிறார்கள். அந்த குழு மூலமாக விருதாளர் தேர்வு செய்யப்பட்டு நடைபெற்கிறது. திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா விரைவில் நடைபெறும். சின்னத்திரை விருதுகள் இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுக்கான சின்னத்திரை விருதுகள் சிறந்த நெடுந்தொடர்கள், ஆண்டின் சாதனையாளர் விருது, ஆண்டின் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறும் விருதாளர்களுக்கு காசோலை, சிறந்த கதாநாயகன், சிறந்த கதாநாயகன் மற்றும் தொழில்நுட்ப கலைஞருக்கான தலா மூன்று பவுன் தங்க நினைவு பரிசு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளுக்கான tamilnadu அரசு சின்னத்திரை விருதுகள் வழங்கும் பொருட்டு மாண்புமிகு ஓய்வு பெற்ற நீதியரசர் எம் அக்பர் அலி அவர்களை தலைவராக கொண்டு தேர்வுக்குழு அமைக்கப்பட்டு விருதாளர்களை தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. சின்னத்திரை விருது வழங்கும் விருது வழங்கும் விழா விரைவில் நடைபெற உள்ளது. tamilnadu அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன மாணவர்கள் விருதுகள். tamilnadu அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன மாணவர்கள் விருது மாணவர் விருதுகள் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது கல்வியாண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தாம் ஆண்டு கல்வியாண்டிற்கான மாணவர் விருதுகள் முப்பத்தைந்து நபர்களுக்கு தலா ஒரு பவுன் தங்கமும் தலா ரூபாய் ஐந்தாயிரத்துக்கான காசோலையும் நினைவு பரிசு மற்றும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான சிறந்த திரைப்படங்கள், நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா விரைவில் நடைபெற உள்ளது. கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அந்த விருது வழங்கும் விழா விருது வழங்கும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. tamil துறையில் சிறந்து விளங்கிய வாழ்நாள் சாதனையாளருக்கு முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்களின் பெயரில் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது வழங்கப்பட்டது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தான் முதல்ல துவங்கியது. அந்த வகையில முத்தமிழ் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளான ஜூன் மூணாம் நாள் அன்று வழங்கப்பட்டது. விருதுகள் தேர்வு செய்யப்படும் விருதாளருக்கு ரூபாய் பத்து லட்சம் பரிசு தொகையுடன் பாராட்டு சான்று வழங்கப்பட்டது. அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான விருது திரு ஆரூர் தாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது கவிஞர் மு மேத்தா அவர்களுக்கு கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பெண்மையை போற்றுகின்ற வகையில சிறப்பினமாக இவ்வாண்டு மட்டும் கூடுதலாக ஒரு பெண் திரைக்கலைஞர் பிரபல பின்னணி பாடகி திருமதி பி சுசீலா அவர்களுக்கு அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டது. காசோலையும் பாராட்டு சான்றும் வழங்கி சிறப்பித்தார்கள். அரசு திரைப்பட மானியம் நல்ல கருத்துக்களை தெரிவிக்கும் வகையில் சமுதாய விழிப்புணர்வு மிக்க திரைப்படங்களை தயார் தரமாகவும் சிறந்த முதலீட்டிலும் தயாரித்து வெளியிடுவோரை ஊக்குவிக்கும் பொருட்டு வகையில் tamil திரைப்படங்களுக்கு அரசு மானியம் வழங்கும் திட்டத்தினை tamilnadu அரசு செயல்படுத்தி வருகிறது. tamilnadu அரசால் அமைக்கப்பட்டுள்ள தேர்வு குழுவின் வாயிலாக குறைந்த செலவில் தயாரித்து வெளியிடப்படும் தரமான tamil திரைப்படங்கள் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் இத்திட்டத்தின் வாயிலாக ஏழு லட்சம் மானியம் வழங்கப்படுகிறது. அவ்வகையில் திரைப்படம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் தான் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை மானியம் பெற விண்ணப்பித்த திரைப்படங்களுக்கு மானியம் வழங்குவதற்கான பணிகள் மேற்கொ மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே தெரிவித்திருக்கின்ற கோரிக்கையை தொடர்ந்து நம்முடைய FEFSI தலைவர் அவர்கள் நிர்வாகிகளும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் புதிதாக சொல்லி இருக்கக்கூடிய கோரிக்கையை எழுத்துப்பூர்வமாக அனுப்பி வையுங்கள். நிச்சயமாக தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய கவனத்திற்கும் சம்பந்தப்பட்ட துறை ஒரு மருத்துவத்துறை என்று சொன்னால் அவர்களோடும் தேவைப்படுகிற அந்த காப்பீட்டு திட்டம் முறையிலும் கூடுதலாக உங்களுக்கு எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பை, மருத்துவ பணி கிடைப்பதற்கான அந்த சூழலை உருவாக்குவதற்கு நாங்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இதை திரையுலக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திரையுலகத்தை சார்ந்தவர்கள் ஆட்சி, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், கொரோனா காலகட்டத்தில் இந்த அரசு பொறுப்பேற்றது. காரணம், அன்றைக்கு இந்த தொழில் மிகவும் மோசமான சூழ்நிலை தள்ளப்பட்டு நாங்களும் அறிவோம். அந்த வகையில அதையெல்லாம் ஈடு செய்யக்கூடிய வகையில இந்த அரசு உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை சொல்லி.